அவர் கொடிது கொடிது எது என்று ஔவையார் ஒரு பட்டியலை போட்டிருக்கிறார் என்று சொன்னார். அவர் இனிது இனிது எது என்பதற்கும் ஒரு பட்டியலை போட்டிருக்கிறார். இனிது இனிது யாதென தனி கேட்கின் தனி நெடுவேளாய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது, இனிது இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அதனினும் இனிது அறிவில்லோரை நினைவிலும் கனவிலும் காண்பது இனிதே என்று முடிக்கிறார். அதில் குறிப்பிடுவது ஏகாந்தம் என்று சொல்வது என்னவென்றால், சில நேரங்களில் இப்படி நமக்கு ஒத்து வராத மனிதர்களோடு இருப்பதை விட தனியாக இருப்பதே மேன்மையானது. நீங்கள் தனியாக இருக்கிற போதுதான் வாழ்க்கையை தரிசிக்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் மனிதர்களோடு இருக்கிற போது சப்தங்களுக்கு நடுவில் வாழ்கிறீர்களே தவிர மௌனத்தை ஒருபோதும் நீங்கள் தரிசிக்க முடிவதில்லை. தனியாக அமர்கிற போதுதான் நமக்கு பல சிந்தனைகள் ஏற்படுகின்றன. நம்மை நாமே விசாரிக்கிறோம், நம் அனுபவங்களை மறுபரிசீலனை செய்கிறோம், நம் செயல்கள் சரியா என்று நாமே உரசி பார்க்கிறோம். அதனால் தனிமை சிறந்தது. ஆதியை தொழுதல் என்றால் அது எது தொடக்கத்தில் இருந்ததோ அதை குறிக்கிறது. எந்த விதமான பேதமும் இல்லாமல் ஆதி என்கிற போது அது அனைத்து பிரிவுகளையும் தாண்டியதாக இருக்கிறது. அடுத்தது அறிவினரோடு சேர்வது ஏனென்றால், ஒரு சந்தனக்கட்டிக்கு அருகில் ஒரு கல் வெகு நாட்கள் இருந்தால் அந்த கல்லில் கூட மணம் ஏற்பட ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் யாருடன் இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அறிவுள்ளோரை பகலிலும் இரவிலும் கனவிலும் நனவிலும் காண்பது இனிது என்றால், நம்முடைய சிந்தனை முழுவதுமே அந்த அறிவை நோக்கி இருக்கிற போது நாம் எந்த விதமான கவனச்சிதறலுக்கும் ஆளாக மாட்டோம். அது மட்டுமல்ல, அறிவு என்பது நாம தேடி பெறுவதில்லை, மற்றவர்களிடமிருந்து பெறுவதுதான் அதிகம். எத்தனை செய்திகளை நீங்கள் சொந்தமாக கற்று உணர்ந்தீர்கள்? நீங்கள் பல் துலக்குவதை யாரோ கற்றுக் கொடுத்தார்கள், நீங்கள் குளிப்பதை யாரோ உங்களுக்கு போதித்தார்கள், நீங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை யாரோ ஒருவர் உங்களுக்கு உபதேசித்தார்கள், நீங்கள் எப்படி அமர்ந்தால் நல்லது என்பதை யாரோ ஒருவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நாம் பெற்றவை அனைத்தும் மற்றவரிடமிருந்து கற்றவைதானே என்பதை உணர வேண்டும். அதனால் அறிவுள்ளோரை சிந்திப்பதும் அறிவுள்ளோரை காண்பதுமே நம்மிடம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிடும் என்று ஔவையார் சொன்னார். திருவள்ளுவர் சொன்னார், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுலகிற்கெல்லாம் இனிது என்று சொன்னார். ஒரு மனிதன் வாழ்க்கையிலே முன்னேறுகிறான் என்றால் அவனை விட அவன் மகன் பணக்காரன் என்பது முன்னேற்றம் அல்ல.
என்னை விட என் மகன் அறிவாளி என்று ஒரு தந்தை பார்க்கிறான் அல்லவா, அதுதான் இனியது. ஏனென்றால் என்னுடைய வயதில் நான் பெற்றதை விட என் மகன் அதிகம் கற்றிருக்கிறான், அதிகம் தெரிந்திருக்கிறான் என்கிற போது நம் வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கும். அதை திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். தமிழிலே இன்னா 40 என்கின்ற பதினெண் கீழ்கணக்கும் உண்டு, இனியவை 40 என்கின்ற பதினெண் கீழ்கணக்கும் உண்டு. நாம் எப்படி இன்சொல்லை பேச வேண்டும் என்பதற்கு அறநெறிச்சாரத்தில் ஒரு பாடல் உண்டு. நாம் அனைவருமே விவசாயிகள் என்கிறது அந்த பாடல். நாம் விவசாயிகளாக ஆக வேண்டும் என்கிறது அந்த பாடல். இன்சொல் விளைநிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களை கொட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சிய அறங்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய் என்பதுதான் அறநெறிச்சாரம் சொல்கிற பாடல். இன்சொல் தான் விளை நிலம், அதில் ஈகைதான் வித்து. வன்சொல்லை நீக்க வேண்டும், வாய்மை என்கிற எருவை இட வேண்டும். அப்போது அந்த அறக்கதிர் வரும். அந்த அறக்கதிரை நீங்கள் அறுவடை செய்யலாம் என்பது அந்த பாடல்.